தமிழ்நாட்டில் அடுத்த ரெண்டு வருஷங்கள்ல தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு நாலு வழிச்சாலைகள் அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா தமிழ்நாட்டில் சாலை போக்குவரத்து கணிசமாக மேம்படும். அதே சமயம் புதிய சாலைகள் காரணமா தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கிற சுங்கச்சாவடிகளுடைய எண்ணிக்கை எதிர்காலத்தில் எழுபத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூறா உயரும்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் மத்திய அரசாலும் மாநில அரசாலும் பல சாலைகள் விரிவுபடுத்தப்பட்டு வருது. ஒரு பக்கம் மாநில அரசு சார்பா சென்னை, கோவை, மதுரை மாதிரியான மாவட்டங்கள்ல சாலைகளை அகலப்படுத்துறது, புதிய ஃபுட் கோர்ட்ஸ் உருவாக்குறது, சாலை ஓரம் புதிய அலங்கார அமைப்புகளை உருவாக்குறது மாதிரியான பல மாற்றங்களை ஏற்படுத்த இருக்காங்க. தமிழ்நாடு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் மற்றும் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய் செலவுல இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் வேகமா உருவாக்கப்பட்டு வருது. இதுல எழுநூத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் சாலைகள் அடுத்த பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு மாசங்கள்ல செயல்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திட்டங்கள்ல பெரும்பாலானவை ஏற்கனவே அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் நிறைவடைஞ்சிருச்சு. போடி முதல் உசிலம்பட்டி வரையிலான பசுமை வழிச்சாலை சீக்கிரமா நாலு வழிச்சாலையை விரிவுபடுத்தப்படும்னு தேசிய நெடுஞ்சாலைத்துறை அறிவிச்சிருக்காங்க. அதோடு என்ஹெச் ஒன் எயிட்டி த்ரீ ஆன திண்டுக்கல் தேனி குமுளி நெடுஞ்சாலையிலையும் ஒரு மாற்றம் வரப்போகுது. அங்க நூத்தி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள நாலு வழி ஆறு வழி பாதைக்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்கிறதுக்காக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் டெண்டர் விடுத்திருக்காங்க. இது இல்லாம பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையை விரிவுபடுத்த தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக மாநில நெடுஞ்சாலைத்துறை பதினஞ்சு புள்ளி ஏழு கோடி ரூபாயை செலவு செய்ய இருக்காங்க. இதன் மூலமா கிண்டியிலிருந்து தாம்பரம் வரைக்கும் போக்குவரத்து நெரிசல் குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. சமீபத்துல தான் ஜிஎஸ்டி ரோட்ல சந்தை ரோடு மற்றும் குன்றத்தூர் சாலை சந்திப்புல எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவுல அரசு மேம்பாலம் கட்டினாங்க. இந்த பாலம் பன்னெண்டு மீட்டர் அகலம் கொண்டதா இருக்கு, ஒன்னு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நீளம் கொண்டதா இருக்கு. இருந்தாலும் கூட பல்லாவரம் குரோம்பேட் போகிற வழியில போக்குவரத்து நெரிசல் எதிர் திசையில ஏற்படுது. இந்த நிலைமையில தான் பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையை விரிவுபடுத்த தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கிற பாதுகாப்பு படைக்கு சொந்தமான நிலத்தை கையகப்படுத்த அரசு பிளான் பண்றாங்க. அடுத்ததா திண்டுக்கல் டு பொள்ளாச்சி நாலு வழிச்சாலையுடைய பணிகள் பெரும்பாலும் நிறைவடைஞ்சிருக்கு. நூத்தி முப்பத்தி ஒரு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த பணிகள் நடந்தது. ஒட்டன்சத்திரம் மடத்துக்குளம் பிரிவு சமீபத்துல தான் நிறைவடைஞ்சிருக்கு. மீதமுள்ள கமலாபுரம் டு ஒட்டன்சத்திரம் மற்றும் மடத்துக்குளம் டு பொள்ளாச்சி பிரிவுகள் முடிகிற தருவாயில இருக்கு. இது இல்லாம பாறைப்பட்டி மற்றும் கோமங்கலத்துல சுங்கச்சாவடிகள் சீக்கிரமா திறக்கப்பட இருக்கு. தமிழ்நாட்டுடைய நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலைகளுடைய நீளம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருந்து மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டரா எக்ஸ்டெண்ட் ஆக போகுது. தமிழ்நாட்டுடைய மொத்த தேசிய நெடுஞ்சாலையோட நெட்வொர்க் அப்படின்றது ஆறாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கு. இதுல முன்னூத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள ஆறு வழிச்சாலைகளும் இருபத்தோரு கிலோமீட்டர் நீளமுள்ள எட்டு வழிச்சாலைகளும் அடங்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீள தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் அறுபது சதவீதம் நிறைவடைஞ்சிருக்கு. அதுல என்ன முக்கியமான திட்டங்கள்லாம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நூத்தி ஆறு கிலோமீட்டருக்கு மாமல்லபுரம் டு புதுச்சேரி இசிஆர், நூத்தி முப்பத்தோரு புள்ளி ஒன்பது கிலோமீட்டருக்கு திண்டுக்கல் டு பொள்ளாச்சி, அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு நாகப்பட்டினம் டு தஞ்சாவூர், நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு விழுப்புரம் டு நாகப்பட்டினம், நூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டருக்கு விக்கிரவாண்டி டு தஞ்சாவூர், நூற்றி ஆறு கிலோமீட்டருக்கு குடிபாலா டு ஸ்ரீபெரும்புத்தூர். இது பெங்களூர் சென்னை எக்ஸ்பிரஸ்வேல வருது. அடுத்ததா நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு திண்டுக்கல் டு தேனி டு குமுளி, அறுபது கிலோமீட்டருக்கு நெரலூர் டு தொரப்பள்ளி அக்ரஹாரம் டு ஜித்தந்தஹள்ளி. இதுல இன்னொரு முக்கியமான ரோடு இருக்கு. அதுதான் சென்னையிலேருந்து தஞ்சாவூர் நோக்கி விக்கிரவாண்டி வழியா போக போகுது. அந்த சாலைக்கான கடைசி டெண்டர் விடுக்கப்பட்டிருக்கு. ஆறு மாச தாமதத்துக்கு அப்புறமா இறுதி டெண்டர் விட்டுருக்காங்க. இதனால சீக்கிரமா அங்க வேலைகள் முடியும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஃபைனலாக இந்த ப்ராஜெக்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் மட்டும் நாலு வழி தேசிய நெடுஞ்சாலைகள் அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டரா இருக்க போகுது. ஸோ தமிழ்நாட்டுடைய வருங்கால நெடுஞ்சாலை திட்டங்கள்லாம் இதுதான். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் எந்த திட்டத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.